ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்று. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா இரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் பதினோரு அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் ஏழு. பசிக்கு சாப்பிடும் பொம்மை, மனம் விட்டு பேசும் பொம்மை. அறிவியலாளர் டாக்டர் கேஸ்பர் மிகவும் குழம்பி போனார். ஆரம்பத்தில் வண்டியிலிருந்து குதித்து ஓடிப்போன பொம்மை ஸ்வோக் தான் என்றே அவரும் கருதினார். யார் நீ? உண்மையை சொல். அவர் மிரட்டத் தொடங்கும் போது கருப்பு வண்ண மனிதன் உள்ளே நுழைந்தான். டாக்டர் கேஸ்பரை தவிர மற்றவர்கள் பயந்து போனார்கள். முதலில் சுவோக்கிடம் சென்று அவளை கட்டிக்கொள்ள கருப்பு மனிதன் முயன்ற போது அவள் பயந்து ஒதுங்கினாள். பிறகு டாக்டர் கேஸ்பர் கொடுத்த கண்ணாடி வேதி குவளையிலிருந்து ஒருவித திரவத்தை எடுத்து கருப்பு வண்ண மனிதன் தன் உடம்பில் பூசியதுதான் தாமதம். அவன் உடனடியாக டிபுலாக மாறினான். கோமாளி ஆகஸ்டும் சுவோக்கும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். டாக்டர் கேஸ்பர் டுட்டியின் பொம்மை அப்படியே சுவோக்கை போல் இருப்பதை டிபுலிடம் விளக்கி நடந்ததை கூறினார். ரொம்ப நல்லது. டிபுல் வேறு ஒரு அருமையான யோசனையை சொன்னான். சுவோக், நீ பொம்மையாகி டாக்டர் கேஸ்பருடன் செல். ஆனா அப்போதான் டாக்டர் கேஸ்பர் கவனித்தார், டுட்டியின் பொம்மை போல அவள் சுவோக் பட்டாடைகள் உடுத்தி இருக்கவில்லை. அப்புறம் மின் பத்தான்கள் வைத்திருந்த சதுர ஓட்டை அவளது வயிற்றில் இல்லை. இவளைப் போல ஒரு ரோபோ பொம்மையா? செய்தது யார்? ஏன்? சுவோக் சொல்வதை கவனமாக கேள். டிபுல் அழுத்தமாக தனது திட்டத்தை விளக்கினான். நீ டாக்டர் கேஸ்பருடன் சென்று அங்கே அரண்மனையில் ஒரு பொம்மை மாதிரியே நடந்துக்கணும். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது. அப்புறம் புரட்சி இயக்கத்தோட தலைவர் பிராஸ்பரோ அடைக்கப்பட்டுள்ள இடத்தை அடைஞ்சு அவரை விடுவிச்சு பலூன்காரன் தப்பிய அதே குண்டா அண்டா வழியே அவரோடு தப்பி வந்துடணும் என்று கூறிய டிபுல் கண் கலங்கினான். இந்த நாட்டோட விடுதலைய குழந்தைகளான நீங்க தான் பெற்றுத்தர முடியும். கட்டாயம் முடியும். என்னால் முடியும். சுவோக் உற்சாகமடைந்தாள். விடிந்த போது சுவோக் தனது ஆடைகளிலேயே மிகச்சிறந்த ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டாள். டாக்டர் கேஸ்பர் தனது சாரட் வண்டியில் அவளை உடன் ஏற்றி கொண்டார். அவர்கள் புறப்பட்டார்கள். கவலைப்படாத சுவோக் என்றார் கோமாளி ஆகஸ்து. பயப்படாத சுவோக், நீ ரொம்ப தைரியசாலி, உன்னால முடியாததே இல்லை. டிபுலும் அவருமாக விடை கொடுத்தார்கள். சற்று தொலைவு வரை வண்டி போன போது அங்கே டாக்டர் கேஸ்பரின் கண்ணில் மிக முக்கியமான ஒரு காட்சி தென்பட்டது. குண்டன் லாலிடப்பை கடித்து குதறிய அதே நாயின் வாயிலிருந்து ஒரு பொம்மையை அடித்து பிடுங்கிக் கொண்டு யாரோ ஓடினார்கள். ஆமாம், அது டுட்டியின் பொம்மை. நாய் அதை மேலும் குதறிவிட்டது. தூக்கி செல்வது டாக்டர் கேஸ்பர் உற்று நோக்கினார். அது அது டான்ஸ் மாஸ்டர் ஒண்டு ஒண்டு. அட, அவரேதான். அரண்மனையில் டாக்டர் கேஸ்பருக்கு ஏக வரவேற்பு. எல்லாம் டுட்டியின் பொம்மையை பார்த்து அசந்தே போனார்கள். அரச சபை அதிகாரிகளும் வேலைக்காரர்களும் காவலர்களுமாக பெரும் கூட்டம் கூடிவிட்டது. டாக்டர் கேஸ்பர் முற்றிலும் பழுது நீக்கி நடக்கவும் பேசவும் சக்திகள் இணைக்கப்பட்ட புதிய அந்த டுட்டியின் பொம்மை பற்றி செயல் விளக்கம் அளித்தார். குண்டு ராஜாக்களின் வாரிசான டுட்டி அதிசயித்து குதூகலம் அடைந்து இங்கும் அங்குமாக குதித்தான். குண்டு ராஜா ஒன்று இரண்டு மூன்று மூவரும் தங்களது உடற்பயிற்சி பந்தாட்டம் முடிந்து அப்போதுதான் தங்களது மகா குண்டு உடம்பு முழுவதும் வேர்வை கொட்ட அங்கே வந்து நின்றார்கள். குண்டுராஜா ஒன்றின் ஒரு கண் கருப்பாகி வீங்கி இருந்தது. இரண்டு வீசி எறிந்த பந்துதான் காரணம். ஆனால் அதற்காக விளையாட்டு கோச் சிறைக்கு ஏற்கனவே அனுப்பப்பட்டு விட்டார். ஆனால் தங்கள் வாரிசு டுட்டி நல்ல குஷி மூடில் இருப்பதைக் கண்டு குண்டுராஜாக்கள் மூவரும் சந்தோஷமடைந்து பொம்மையை ஆராய்ந்தார்கள். அது இங்கும் அங்கும் வீச் வீச் என்று கத்தியபடி நடந்து டுட்டியை இளவரசே இளவரசே என அழைத்த போது தங்களையும் அறியாமல் அவர்கள் கைத்தட்டினார்கள். ஓகே டாக்டர் கேஸ்பர், இது அற்புதம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேட்கலாம், உடனடியாக நாங்கள் செஞ்சு தந்துடுறோம். கிட்டத்தட்ட குண்டுராஜா மூவரும் கோரசாக முழங்கினார்கள். குண்டுராஜாக்களின் காரியதரிசி நின்றபடி பேனா கொண்டு அதை எழுத தயாரானான். டாக்டர் கேஸ்பர் தனது விருப்பத்தை வெளியிட்டார். உங்கள் பொம்மையை கஷ்டப்பட்டு சரி செஞ்சது எனக்காக ஏதாவது நீங்கள் செய்ய விரும்பினா உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது இதுதான். அரசுக்கு எதிராக எழுச்சியில் ஈடுபட்டதால கைதான சிறைவாசிகள் அனைவரையும் விடுதலை பண்ணணும். அவங்க தலையை கொய்ய தயாரான தூக்கு மரங்களை எரிக்கணும். அவையில் இருந்த அனைவருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அரச காவலாளிகளுக்கு பயத்துல கை கால்லாம் நடுங்கியது. காரியதரசி பேனாவை கை தவற விட்டான். அது நேராக குண்டுராஜா இரண்டின் காலில் போய் சதக்கென்று குத்தி நின்றது. அவன் ஐயோ ஐயோ என்று அலறினான். அதை பிடுங்கி ஆத்திரத்தோடு அவன் தூக்கி எறிய கதவு காவல் குண்டனின் தோளில் போய் சொருகியது. கத்துவதற்கோ வலியினை வெளிக்காட்டவோ குத்திய பேனாவை அகற்றவோ அவனை சட்டத்திட்டம் அனுமதிக்காததால் அவன் தனது பணி நேரம் முடியும் வரை அப்படியே நின்றான். குண்டுராஜா மூவரும் டாக்டர் காஸ்பரின் விருப்பத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆத்திரத்தில் பற்களை கடித்தனர். இது சட்ட விரோதம், தேச துரோகம், தான் தூம்னு குதிச்சாங்க. டாக்டர் காஸ்பர் பொம்மையை பார்த்து ஏதோ சமிக்கை செய்ய அது சொத்தென்று உணர்வும் உயிரும் அற்று விழுந்தது. உடனே டுட்டி பையன் ஓவென அழுது கை கால்களை உதறத் தொடங்கினான். என் விருப்பம் நிறைவேறவில்லை என்றால் பொம்மை வேலை செய்யாது.
அப்படிதான் நினைவு சொல்லாக்கம் பெற்று ஆக்கப்பட்டது என்றார் டாக்டர் காஸ்பர். டுட்டியின் அழுகை இப்போது மேலும் அதிகமானதால், சரி, உங்களோட விருப்பம் போலேயே இந்த ஒரு முறை நிறைவேற்றப்படும் என்றார் குண்டுராஜா மூன்று. ஐயா ஜாலி! டுட்டி உடனடியாக பொம்மையோடு தோட்டத்திற்கு ஓடினான். அங்கே சுட சுட ரொம்ப ருசியான ரொட்டிகள் அவனுக்கு காலை சிற்றுண்டியாக பரிமாறப்பட்டது. சுபோக்கிற்கு நாக்கில் எச்சி ஊறியது. பொம்மை சாப்பிடுமா? அவள் யோசிக்கவில்லை. ஏ டுட்டி பையா, எனக்கும் ரொட்டி தருவியா? அவள் கேட்டாள். டுட்டிக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அவன், நேத்து வரை தனியாகவே சாப்பிட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும், இந்தா என்று ரொட்டியை எடுத்து கொடுத்தான். ஆஹா ஆஹா, சாப்பிடும், மனம் விட்டு பேசும் நீ ரொம்ப ஆச்சரியமான பொம்மை. அவன் கண்களில் கண்ணீர். அவனை பார்க்க சுபோக்கிற்கு பாவமாக இருந்தது. இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.